உயிரிழந்த லாரி ஓட்டுநர்கள் குடும்பத்திற்கு லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர் நல சங்கம் சார்பில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வழங்கி உதவி செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வடசென்னை ராயபுரம் பகுதியில் கண்டெய்னர் லாரி உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் நல சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கம் சார்பில் விபத்து மற்றும் மாரடைப்பில் உயிரிழந்த ஆறு லாரி ஓட்டுநர்கள் குடும்பத்திற்கு தலா நாலு புள்ளி ஐந்து லட்சம் என மொத்தம் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. பின்னர் இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தினர் தங்களது சங்கத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு லாரி ஓட்டுநர்கள் இருப்பதாகவும், பணியின் போது விபத்து மற்றும் மாரடைப்பால் உயிரிழந்த ஆறு வெவ்வேறு மாவட்டங்களை சேர்ந்த லாரி ஓட்டுநர்களின் குடும்பத்திற்கு நாலு புள்ளி ஐந்து லட்சம் அனைத்து லாரி ஓட்டுநர்களும் இணைந்து வழங்கியிருப்பதாகவும், இந்த தொகையை இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களின் திருமண செலவுக்கு மற்றும் குழந்தைகளின் கல்வி உதவித் தொகையாக வங்கியில் செலுத்தப்படும் என்றும், சங்கத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் ஒவ்வொருவரும் இருநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை ஜிபே வழியாக இந்த நிதியை அளித்துள்ளதாகவும், இதுவரை முப்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுமார் ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு ஓட்டுநர்களால் இணைந்து நிதி உதவி செய்யப்பட்டுள்ளதாகவும், பல இடங்களில் இரத்த தான முகாம்களை தாங்கள் நடத்தியுள்ளதாகவும் கூறினர். பெரும்பாலும் ஓட்டுநர்கள் மாரடைப்பில் உயிரிழப்பதாகவும், சாலையில் கிடைக்கக்கூடிய தரமற்ற உணவை தாங்கள் உண்ணக்கூடிய நிலை இருப்பதாகவும், சென்னையில் உள்ள நான்கு துறைமுகங்களில் தங்களுக்கு கேன்டீனில் வழங்கப்பட்டு வரும் உணவு தரமற்ற முறையில் இருப்பதாகவும், அரசு தங்களுக்கு மானியம் வழங்கி சுத்தமான தரமான உணவை அளிக்க வேண்டும் என்றும், மாதம் ஒரு முறை அரசே தங்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தினால் தங்களின் உடல்நிலை குறித்தான பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து சரி செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும் என்றும், வழிபறி மற்றும் தாக்குதல் போன்ற அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது என்றும், இதற்கு காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு காவல்துறைக்கும் கோரிக்கை விடுத்தனர்.